உழவன் வழிகாட்டி அன்புடன் அழைக்கிறது. இன்றைக்கி ரெண்டு பவர் டில்லர் விற்பனைக்கு வந்திருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். V S T பவர் டில்லர் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு. இன்ஜினு கியர் பாக்ஸு எல்லாமே நல்லா இருக்குதுங்க, நல்ல நிலைமையில் இருக்குது. வண்டியோட விலை அப்படின்னு சொன்னீங்கன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி அஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. இது நேரில் போய் உட்காந்து பேசினோம்னா கம்மி பண்ணி பேசிக்கலாங்க. வண்டி வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் கோவிலூரில் நிற்கிதுங்க. அடுத்தபடியாக காம்கோ பவர் டில்லர் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டையில் நிற்கிதுங்க. ஓனர் தரப்பில் ஒரு லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. நேரில் போனால் கம்மி பண்ணிக்கலாங்க. ரெண்டுத்துக்குமே தனித்தனியாக நம்பர் கொடுத்துருக்கோம், ஃபோன் பண்ணி பேசிக்கிறங்க. நல்லா செக் பண்ணி வண்டியை வாங்கிக்கிறங்கண்ணே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.